யாரெல்லாம் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது தெரியுமா? குறிப்பாக இவங்க தொடாதீங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே பிடிச்ச உணவுகளை ஒன்றாக பலாப்பழம் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு சுவை. இந்த பழம் குறிப்பிட்ட சில காலத்தில் மாத்திரமே நமக்கு கிடைக்கும். சில உணவுகள் என்னதான் சுவையாக இருந்தாலும் குறிப்பிட்ட சிலரால் அதை சாப்பிட முடியாது. இது உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மீறி சாப்பிட்டா பக்க விளைவுகள் வரும். அந்த வகையில் பலாப்பழம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். தோலில் அலர்ஜி பிரச்சனை இருக்கவங்க மருத்துவர்களுடைய பரிந்துரை இல்லாமல் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா பலாப்பழம் அலர்ஜி பிரச்சனையை அதிகப்படுத்தும். ரத்த தொடர்பான பிரச்சனை இருக்கவங்க பலாப்பழம் சாப்பிட்றதை தவிர்க்கணும். இதை சாப்பிட்றதுனால உங்கள் ரத்த பிரச்சனையை அதிகரிக்கலாம். அறுவை சிகிச்சை செய்தவங்க பலாப்பழத்தை தொடவே கூடாது. அறுவை சிகிச்சை முடிந்து வந்த உடனே பலாப்பழம் சாப்பிட்டா காயம் அதிகமாயிடும். காயம் குணமானதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். கர்ப்பமாக இருக்கவங்க மறந்தும் கூட பலாப்பழத்தை எடுத்துக்க கூடாது. ஏன்னா குழந்தையுடைய வளர்ச்சியில் விளைவுகளை ஏற்படுத்தலாம். தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் பலாப்பழம் சாப்பிட்றதை தவிர்க்கணும். இந்த பழம் குழந்தையுடைய வயிற்றில் ஏதாவது கோளாறுகளை ஏற்படுத்திடலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.